ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். குடிசையில் இருப்பவனை கூட கோபுரத்துக்கு எடுத்து செல்லும் குபேரர். குபேரர் பக்கத்தில் இந்த தெய்வத்தை மட்டும் வைங்க போதும். நம் வீட்டில் பணமழை பெய்ய வேண்டும், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது தாங்க இங்க இருக்க பலரோட ஆசையாக இருக்குது. மனிதனாக பிறந்த அனைவருக்குமே தங்களது மனதில் பல வகையான ஆசைகள் இருக்கும். அவ்வாறு நமது மனதில் உள்ள பல வகையான ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு முதலில் நமக்கு தேவைப்படுவது பணம் தான். எல்லோருமே உடனடியாக பணக்காரர் ஆக வேண்டும் என்று விரும்புவாங்க. செல்வம் சேரும் இடத்துல தாங்க சேரும். செல்வத்தை ஈர்க்க சில வழிகள் இருக்கு. மனிதனாக பிறந்த அனைவருமே தங்களின் வீடு எப்பொழுதும் செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அம்பானி, அதானி போல நாமும் எப்போதும் பணக்காரர்கள் ஆவோம் என்ற ஏக்கம் பலருக்கும் உண்டு. கோடி கோடியே செல்வம் பெருக வேண்டும் என்ற ஆசை சிலருக்கு இருக்கதான் செய்யுது. ஆனால் எப்படி பணக்காரர் ஆவது, குபேரரின் அருள் நமக்கு கிடைக்குமா என்று ஏங்குகின்றனர். குபேர வழிபாடு கோடி செல்வத்தை அள்ளி கொடுக்கும் என்பது மக்களோட நம்பிக்கை. பணக்காரர் ஆக வேண்டும், மகாலட்சுமியின் அருள் வீட்டிற்கு வர வேண்டும், குபேரனின் அருள் கிடைக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம். கோடீஸ்வரராகவும் குபேரனின் அருள் கிடைக்கவும் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்முடைய வீட்டில் உள்ள மூலைகளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து நேர்மறை எண்ணங்களும் நேர்மறை சக்திகளும் அதிகரிக்கும். குபேர மூலை, ஈசானிய மூலையும் சரியாக இருந்தால் ஒருவரின் குடும்பம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. வீட்டின் தென்மேற்கு சார்ந்த மூலையை நைருதி மூலை என்றும் குபேர மூலை என்றும் சொல்வாங்க. குபேர மூலையில் நாம் செய்யும் சிறு தவறு கூட நம்முடைய செல்வ வளத்தை வற்ற செய்து விடுமாம். இந்த மூலையில் பணம், நங்கை நகை வைக்கும் பீரோவை வைத்தால் பணம் கண்டிப்பாக எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். குபேர வழிபாடு செல்வத்தினை பெருக்கும் என்பது மக்களோட நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம குபேர எந்திரம், குபேர யாகம் போன்றவையும் செல்வத்தினை பெருக்கும் என்பது நம்ம முன்னோர்களோட நம்பிக்கை. குபேரருக்கு உரிய நாள் வியாழக்கிழமை. அதுவும் பூச நட்சத்திரத்துடன் கூடிய வியாழக்கிழமை ரொம்பவே விசேஷம். அந்த நாள்ல குபேரனை வழிபட்டோம் அப்படின்னா அளவற்ற செல்வங்களுக்கும் அதிபதியாகும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் குபேர மூலையில் ஒரு சிறிய நாற்காலியை போட்டு அதன் மேல ஒரு குபேர சிலையை வச்சிருங்க. குபேர சிலையை மட்டும் தனியாக வைக்கக்கூடாது. அதனால லக்ஷ்மி தாயாரின் புகைப்படத்தையும் பக்கத்துல நீங்க வச்சிருங்க. குபேர சிலைக்கு பக்கத்தால ஒரு கண்ணாடி டம்ளர்ல ஒரு துண்டு பட்டை, குங்குமப்பூ, ஒரு எலுமிச்சை பழம், இந்த மூன்று பொருட்களையும் நீங்க போட்டு வைக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு மண் அகல் விளக்குல மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இவை இரண்டுமே குபேர மூலையில் இருக்க வேண்டும். வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணிக்குள்ள இந்த குபேர விளக்கை ஏற்றி பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இப்படி செய்வதால நமக்கு குபேரரின் அருள் கிடைத்து குடும்பத்துல அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். தொடர்ந்து குபேர விளக்கை ஏற்றி வழிபட்டு வர குடும்பத்தில் இருந்த துன்பங்கள், கடன் பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும். இது போன்ற வழிமுறைகளை பின்பற்றி குபேரருக்கு தாமரை மலரால் அர்ச்சனை செய்து குபேர மந்திரத்தை உச்சரித்தால் அளவில்லாத செல்வம் கிடைக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.